சுந்தர் சார், நம்ம பட்ஜெட் ஸ்பெஷல் ஷோல நீங்க சொன்னீங்க, அழுதுட்டு இருக்குது குழந்தை, சாக்லேட் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னீங்க. சாக்லேட் கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு, உங்களுக்கு ஹாப்பியா? income tax கேட்ட கேள்விக்கு நீங்க அப்படி ஒரு பதில் சொல்லியிருந்தீங்க.
மேடம், உங்க வாய்ஸ் கொஞ்சம் சரியா கேட்கல எனக்கு. Can you repeat the question?
Sure sir. நீங்க நம்ம பட்ஜெட் ஸ்பெஷல் ஷோல income tax குறித்து நான் கேள்வி எழுப்பினப்ப குழந்தை அழுதுட்டு இருக்கு, சாக்லேட் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு சாக்லேட் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஹாப்பியான்னு கேட்குறேன்.
ஓகே மேடம், அது நான் சொன்னது வந்து ஒரு இன்கம் டேக்ஸுக்கு மட்டும் இல்லை, அது ஒட்டு மொத்தமா. அதாவது இந்த
மேக் ஆர் பிரேக் பட்ஜெட்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ சாக்லேட் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அது சாப்பிட்டு பார்த்தா தித்திப்பா இல்லை. அந்த டார்க் சாக்லேட்னு ஒன்று இருக்கு, அது சாப்பிட்டீங்கன்னா தித்திப்பாவே இருக்காது. அதை கேட்டால் வந்து சுகர்லாம் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து சாக்லேட் கொடுத்தா மாதிரியும் இருக்குது, கொடுக்காத மாதிரியும் இருக்குது. ஒரு 12 லட்ச ரூபாய் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதை தாண்டி வந்து பங்குச்சந்தையில் அந்த சென்டிமெண்ட்டை ரிவைவ் பண்ணுற மாதிரி அவங்க எதுவுமே பண்ணலை. Long term capital gain tax குறைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், short term capital gain tax குறைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் குறைப்பான்னு எதிர்பார்த்தாங்க. ஸோ இந்த தனிநபர் வருமானத்துக்கு 7 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுன்னு சொன்னாங்க. உடனே நிறைய பேர் என் நண்பர்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் 7 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்களுக்கு தானேங்க பிரச்சனை, நாங்கள் 7 லட்சத்துக்கு கீழே சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு எந்த வித பயனும் இல்லை, எங்களுக்கு அதே ஜிஎஸ்டி தான் தொடருது, அதே இதுதான் இருக்கு, எங்களுக்கு எந்த வித பயனும் பட்ஜெட்ல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
சுந்தர் சார், அதாவது நேஷனல் மேனுஃபேக்சரிங் மிஷன் அப்படின்றத லான்ச் பண்ண போறோம், அது ப்ரொடக்ஷனை பூஸ்ட் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அது என்ன மாதிரியான பலன் அளிக்கும்னு பார்க்குறீங்க?
அதாவதுங்க, எங்க வீட்டில் என் ஒய்ஃப் வந்து ஒரே விஷயத்தை தான் கொடுப்பாங்க, பட் புதுசு புதுசாக பேர் வச்சிருவாங்க. சாம்பார் சாதம், பிசிபேலபாத்து இல்லைங்களா, மேக் இன் இந்தியான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்போ மேக் இன் இந்தியாவுக்கும் இப்போ இதுக்கும் என்ன வித்தியாசம் இல்லைங்களா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேர் வச்ச சோறு வச்சியான்னு கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், இந்த செமி கண்டக்டர் அப்படின்ற ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கு.
ஆமா,
அதுதான் கடந்த 4-5 வருஷமா வந்து உலக அளவில் போடு போடுன்னு போட்டுட்டு இருந்தது இல்லைங்களா? ஆனால் நம்ம நாட்டில் வந்து செமி கண்டக்டர் இண்டஸ்ட்ரியே கிடையாது இல்லைங்களா? முதல்ல ஏதோ ஒரு கம்பெனி வந்தாக்கா அது 50% சப்சிடின்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஏதோ ஒரு கம்பெனி
குஜராத்துக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்கல்ல சார்.
அதுதான் குஜராத்துக்கு எல்லாம் வரும், தமிழ்நாட்டுக்கு வருமா அப்படின்றது தான் கேள்வி இல்லைங்களா?
ம் ஓகே.
ஸோ நடுவில் யாரோ சொன்னாங்க, எதிர்கட்சிகள் சொன்ன குற்றச்சாட்டு எந்த அளவு உண்மைன்னு தெரியாது. அவங்க ஆக்சுவலாக கோயம்புத்தூருக்கு வர்றதா கேட்டதாகவும், இல்லை கோயம்புத்தூருக்கெல்லாம் வந்தால் உங்களுக்கு இது ஆகாது, நீங்கள் குஜராத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி.
ம்
ஸோ இது என்னன்னா வந்து ஹைலி ஸ்கில்டு மேன் பவர் எங்கே இருக்கோ அங்கே தான் வந்து மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து வரத்துக்கு விரும்புவாங்க இல்லைங்களா? ஆனால் ஏதோ ஒரு அரசியல் காரணங்களுக்காக நீங்கள் இங்கே வராதீங்க, அங்கே வாங்க, இங்கே வாங்கன்னு சொன்னாக்கா அவங்களால அது ப்ராஃபிட்டபுளாக செயல்பட முடியாது, வரமாட்டாங்க. ஸோ அதாவது வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. நேற்று யாரோ ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தாரு. ஒரு எல்இடி பல்பு வந்து கிட்டத்தட்ட 60 ரூபாய் 70 ரூபாய் இருக்குதான் இந்தியாவில். அதே எல்இடி பல்ப் வந்து சைனாவில் வந்து ஒரு 15 ரூபாய் தான் இருக்குதாம். அங்கேருந்து நீங்கள் இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் டியூட்டி எல்லாம் பே பண்ணாலே 30 ரூபா 35 ரூபாய் தான் வருது. ஸோ கண்டிப்பாக வந்து நாம் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொன்னால் அதில் ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம வந்து காம்படிட்டிவாக இல்லை.
இவங்க ஏன்னா நீங்க அதை சொல்லுங்க. அவங்க இதுல ஹைலைட் பண்ணியிருக்கிறது வந்து பொம்மை தயாரிப்புல வந்து இந்தியாவை தலைமை கேந்திரமா மாத்துறோம் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்கு இதுல.
இல்லை, அதாவதுங்க, அதாவது ஒரு பொம்மைன்றது
பொம்மை காலணிகள். ம் சொல்லுங்க.
அதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ உலகத்தினுடைய ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ம் இன்டெலிஜென்ஸ். ம்
அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து தேவைப்படுற பொருட்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செமிகண்டக்டர் இல்லைங்களா? ஸோ அந்த செமிகண்டக்டர் வந்து இப்போ தைவான் பார்த்தீங்கன்னா தைவான் வந்து மேஜர், அவங்க எக்கானமியோட மேஜர் கான்ட்ரிபியூட்டரே வந்து செமிகண்டக்டர் தான் இல்லைங்களா? ஸோ நாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பொம்மை தயாரிக்கிறேன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த வேல்யூ செயினில் கொஞ்சம் மேலே போகணும் நீங்கள். இப்போ காலனி தயாரிக்கிறது, பொம்மை தயாரிக்கிறதெல்லாம் வேல்யூ செயினில் கீழே போகிற விஷயங்கள். புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்ட்டு? இப்போ ஒருத்தர் சொன்னார்ல, இது கிட்டத்தட்ட ஒரு ஜாப் ஒர்க் மாதிரி. அதில் ஒரு பெருசாக இன்னோவேஷன் கிடையாது, அதில் பெருசாக ப்ராஃபிட் மார்ஜின் இருக்காது. இப்போ ஒரு நண்பர் பேசினிருந்தாரு, நாங்கள் ஜாப் ஒர்க் பண்ணுறோம். ஜாப் ஒர்க்குன்னா இந்த பிராண்ட் வந்து எல்லா காசும் எடுத்துன்னு போயிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க, நைக்கின்னு ஒரு ஷூ இருக்கு. அந்த ஷூவோட தயாரிப்பு செலவு வந்து கிட்டத்தட்ட $1 தான் ஆகும். ஆனால் அவங்க விற்கிறது வந்து $100க்கு விற்பாங்க. ஸோ $1க்கு தயாரித்து $100க்கு விற்கிறாங்க. ஆனால் $99 வந்து அவங்க கம்பெனிக்கு தான் போயிடும். அந்த $1 கூட அவங்க தயாரிக்கிறது இல்லை, அதை வந்து ஏழை நாடுகள் கிட்ட கொடுத்து நீங்கள் தயாரித்து கொடுங்க இல்லைங்க அப்படின்னு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, ஏழை நாடுகள் கிட்ட வந்து அவங்க கொடுத்து நீங்கள் ஒரு 90 காசுக்கு தயாரிப்பீங்க, அதை $1 அந்த கம்பெனி விற்பீங்க, அந்த $1 வந்து அவங்க $100க்கு விற்றுருவாங்க.
ஸோ அதுதான் இந்த ஜாப் ஒர்க்குன்றது. ஸோ நீங்கள் வந்து ஜாப் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ஏதோ போட்ட முதலீட்டுக்கு ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு இன்னோவேஷனு, ஒரு ஹை எண்ட் திங்கிங்கு அந்த மாதிரிலாம் அது வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு செமிகண்டக்டரு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்போ டீப் சீக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குது சைனாவில். அவங்க வந்து சில இன்னோவேட்டிவாக சில இதெல்லாம் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் குறைவான விலையில கொடுக்க முடியும் அப்படின்னு வந்தப்போ அது ஒரு உலக பங்குச்சந்தையே ஒரு மிகப்பெரிய அளவில் ஆட்டங்காண வச்சுது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையுமே வந்து நம்ம வந்து இன்னோவேஷனை வந்து ஊக்குவிக்கணும். அதில் வந்து மேனுஃபேக்சரிங் முக்கியமாக வந்து மேனுஃபேக்சரிங் வந்து காம்படிட்டிவே இல்லை. இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு சாண்ட்லியர்னு சொல்லுவாங்க, லைட்டு, அது வாங்கலான்ட்டு ஒரு கடைக்கு போனேன். பார்த்தா அந்த சாண்ட்லியரோட விலை வந்து 2 லட்சம் ரூபான்னு போட்டிருந்தாங்க. சரி, நான் அப்படியே ஒரு கூகுளில் பார்த்தேன். அலிபாபான்னு ஒரு கம்பெனி இருக்குது சைனாவில். அவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதில் பார்த்தா அந்த சாண்ட்லியரோட விலை வந்து 65,000. அதாவது இந்தியாவில் பெரும்பாலான கம்பெனிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சைனாலேருந்து இறக்குமதி பண்ணி சும்மா மேட் இன் இந்தியான்னு போட்டு விற்கிறாங்க. ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரிங்கில் நம்ம அந்த அளவு காம்படிட்டிவாக இல்லை. ஸோ ஏன் நம்ம காம்படிட்டிவாக இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ சாண்ட்லியர் ஒரு உதாரணம் சொன்னேன், அப்புறம் இந்த எல்இடி பல்ப் ஒரு உதாரணம் சொன்னேன், இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு எல்லா துறையிலையுமே நம்ம வந்து ஒரு காம்படிட்டிவாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஏன் வந்து டாக்ஸேஷன் அதிகமாக இருக்கா, இல்லைங்களா? என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணாமல் முன்ன மேக் இன் இந்தியான்னு சொல்லலாம், இப்போ வேற ஏதாவது பேர் சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து யாருமே மேனுஃபேக்சருக்கு யாரும் வரலைங்கிறது தான் உண்மை.
பேசலாம். சுந்தர் சார், திரும்ப நீங்க உங்க இணைப்பு கிடைச்சிருக்கு. நீங்க டாக்ஸ்ல நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்கல அப்படின்னு. நீங்க அந்த டாக்ஸ்ல என்ன எதிர்பார்த்தீங்க, என்ன கிடைக்கலங்கிறத சொல்லலாம்.
போன வருஷம் long term capital gain tax increase பண்ணியிருந்தாங்க, short term capital gain tax increase பண்ணியிருந்தாங்க, இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் எடுத்து விட்டுட்டாங்க, security transaction tax stock market பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து நம்ம நாட்டு மேலே நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு செயலாக இருந்தது. அதனால தான் போன வருஷம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் கோடி என்ற அளவுக்கு நம்ம நாட்டில் பங்குகளை விற்றுருக்குறாங்க. இந்த ஜனவரி மாதமும் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் அழுது பார்ப்போம் பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் ஏதாவது கொஞ்சம் மனம் இறங்கி ஏதாவது சாக்லேட் கொடுக்குறாங்களான்ட்டு. இந்த ஜனவரி மாதம் மட்டுமே இப்போ கிட்டத்தட்ட 80,000 கோடிக்கு மேலே அவங்க விற்றுருக்குறாங்க.
ஸோ கடந்த 13 மாசத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி என்ற அளவுக்கு பங்குகளை அவங்க வித்துருக்குறாங்க. ஸோ அதனால பங்குச்சந்தை சார்ந்து அவங்க எதுவுமே வந்து அவங்க செய்யலை. இப்போ நிறைய பேர் நினைப்பாங்க, பங்குச்சந்தை என்னங்க பணக்காரங்களுக்கு தானே, அவங்களுக்கு எதுக்கு செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த பங்குச்சந்தையில சிறு முதலீட்டாளர்கள், நடுத்தர மக்கள் தான் வந்து இங்கே அதிகமாக முதலீடு பண்ணுறாங்க. அதனால தான் எஸ்ஐபி மூலமாக கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 25,000 கோடி பங்கு சந்தைக்கு வருது. அது வரவே தான் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இவ்வளவு வித்துமே பங்குச்சந்தைகள் வந்து ஒரு பெருமளவு இறங்கலை. ஸோ பங்குச்சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் பட்ஜெட் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு பாசிட்டிவ் பட்ஜெட்டும் கிடையாது. ஸோ அதுதான் பங்குச்சந்தை இப்போ காமிக்குது. பங்குச்சந்தை வந்து ஒரு பெருசாக ஏறவும் இல்லை, பெருசாக இறங்கவும் இல்லை.
ஒரு பக்கம் நீங்க அந்த ஏற்கனவே கொடுத்த பேட்டியில இன்சூரன்ஸ் குறித்து சொல்லியிருந்தீங்க. இந்த முறை காப்பீட்டு துறையில 100% வந்து பிரைவேட்க்கு அனுமதி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்களே, அது என்ன மாதிரி ரியாக்ட் ஆகும்?
இல்லை, அதாவது நான் உங்ககிட்ட பேசும்போது சொன்னது என்னன்னா, இன்சூரன்ஸு வாடிக்கையாளர்கள் அவங்க பணத்தை கட்டும்போது ஜிஎஸ்டி கட்ட வேண்டியது இருக்குது. அந்த பணம் நம்ம கைக்கு திரும்ப வரும்போது டேக்ஸ் இதுவாக இருக்குது. ஸோ அது அவங்களுக்கு எதுவுமே அந்த பயனும் இல்லை. ஏற்கனவே வந்து எஃப்டிஏ வந்து 74% இருந்தது, அது 100% ஆக்கியிருக்கிறாங்க.
100%.
ஆனால் அதில் ஒரு சின்ன புள்ளி வச்சிருக்கிறாங்க. அது எப்போனா அந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் வந்து மொத்த பணத்தையும் இந்தியாவிலேயே முதலீடு பண்ணணும், அவங்க பணத்தை வந்து வேற நாட்டில் கொண்டு போய் முதலீடு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இங்கே வந்து இங்கே தான் மொத்த பணத்தையும் முதலீடு பண்ணணும் அப்படின்னும் போது, ஸோ இந்த நாட்டில் பங்குச்சந்தைக்கு எதிர்காலம் சரியில்லை அப்படின்னு அவங்க நினைக்கும் போது எப்படி அவங்க வந்து இந்த மாதிரி கண்டிஷனுக்கு ஒத்துப்பாங்க? ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கடந்த ஒரு வருஷத்துல இந்திய பங்குச்சந்தைகள் டாலர் டேர்ம்ஸ்ல 0 ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஆனால் அமெரிக்க பங்குச்சந்தைகள் கிட்டத்தட்ட 25% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ முதலீடு பண்றவங்களுக்கு அவங்க எந்த நாட்டில் முதலீடு பண்ணா லாபம் வரும் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த லாபம் வந்தால் தான் அந்த இன்சூரன்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு அவங்க வந்து நிறைய போனஸ்லாம் கொடுக்க முடியும், நல்ல வசதிகளை செஞ்சு தர முடியும். ஆனால் நீங்கள் இந்தியாவில தான் முதலீடு பண்ணணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடும்போது எத்தனை இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து இதை ஏற்றுப்பாங்க அப்படின்றது கொஞ்ச நாள் போனால் தான் தெரியும்.
நீங்க குறிப்பிட்ட மேக் ஆர் பிரேக்ல இது என்ன மாதிரியான பட்ஜெட் சார்? மேக்கா இருக்கா இல்ல பிரேக்கா இருக்கா?
இது வந்து மேக்கும் இல்லை பிரேக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏறக்குறைய இது வந்து ஒரு நியூட்ரல் பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன ஒன்று, இப்போ போன தடவை வந்து இருக்கும் ரொம்ப ஆப்வியஸ் இல்லை. போன தடவை வந்து ஒரு சேனல் இன்டர்வியூவில் என்ன கேட்டாங்க, நிறைய பேர் மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, மேடம் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பட்ஜெட் முடிச்சிட்டீங்க, மற்ற இந்தியாவுக்கு எப்போ போட போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் பீகாருக்கு கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பீகார் ஒரு பின்தங்கிய மாநிலம்ன்றதுனால அவங்க கொஞ்சம் செய்யலாம், தப்பு இல்லை. பட் மற்றபடி ஒன்றும் பெருசாக வந்து ஆந்திராவுக்குலாம் எதுவும் பெருசாக செஞ்ச மாதிரி தெரில. ஸோ அதனால் ஒட்டு மொத்தத்தில் இந்த பட்ஜெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நியூட்ரல் டு ஸ்லைட்லி நெகட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இதில் பெருசாக வந்து ஒரு அதாவது ஏதாவது ஒரு புரட்சிகரமான திட்டங்கள் வந்திருக்கும்.
நான் என்னோட அடுத்த கேள்வி அதுதான். நீங்க சொன்னீங்க, அதாவது ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாதான் இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் இந்திய பொருளாதாரத்தையே மேம்படுத்த முடியும், மேல தூக்கி விட முடியும் அப்படின்னு. நீங்க அப்படியான எந்த திட்டமும் இல்லையா இந்த பட்ஜெட்ல?
ஆமாம், கண்டிப்பாக அந்த மாதிரி எந்த திட்டமும் இல்லை. பொருளாதாரம் வந்து அடுத்த சில ஆண்டுகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ பங்குச்சந்தைகள் அதை தான் எதிரொலிக்குது ஆக்சுவலாக.
நீங்க சொல்ற பிரச்சனைக்குள்ள பல மீனிங் இருக்கு. அதை கொஞ்சம் எப்படியான பிரச்சனை அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? அது
இல்லைங்க, பொதுவாக வந்து அது இப்போ ஒரு முதலீடு அப்படின்னு வரும்போது எப்படி பார்ப்பாங்கன்னா, நம்ம வந்து ஒரு நம்மளை வந்து எப்பவுமே ஒரு நாய் துரத்திக்கினே இருக்குது. அப்போ நம்ம அந்த நாயை விட நம்ம வேகமாக ஓடணும், இல்லைன்னா அந்த நாய் நம்மளை கடிச்சிரும். ஸோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் சம்பளம் வாங்குகிறோம், எது பண்ணாலுமே நம்மளை இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற ஒரு நாய் நம்மளை துரத்திக்கினே இருக்குது. ஸோ நம்முடைய சேமிப்போ அல்லது முதலீடுகளோ அந்த இன்ஃப்ளேஷனை விட அதிகமான லாபம் நமக்கு ஈட்டணும். அப்போ தான் நம்ம அந்த சேமிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இல்லைன்னா நம்ம சேமிக்கிறதுல ஒரு அர்த்தமே இருக்காது. ஸோ இப்போ இருக்கிற இந்த பாலிசி, இந்த சூழ்நிலையில் முதலீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணக்கூடிய ரிட்டர்ன் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இப்போ ஒரு வங்கி வைப்பு நிதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7% வட்டி வரும். அதில் 30% டேக்ஸ் போச்சுன்னா உங்களுக்கு போஸ்ட் டேக்ஸ் ஒரு 4.5-5% தான் வரும். ஆனால் இன்ஃப்ளேஷன் வந்து 6% 7%ன்ற அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் அவங்க சொல்கிற இன்ஃப்ளேஷன் வேற, நம்ம பார்க்குற இன்ஃப்ளேஷன் வேற. நம்ம பார்க்குற தினசரி நம்ம உணவுப் பொருட்களோட இன்ஃப்ளேஷன்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து வங்கி வைப்பு நிதியில் வைக்காம பங்குச்சந்தைக்கு வராங்க. ஸோ பங்குச்சந்தைகள் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 15% ரிட்டர்ன் கொடுத்தா மட்டும்தான் அது நம்ம வந்து அந்த போஸ்ட் டேக்ஸ் வந்து அந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண முடியும். ஸோ அடுத்த சில ஆண்டுகளுக்கு அந்த அளவுக்கு வருமா அப்படின்னு கேட்டால், ஒரு கடந்த நான் 5-6 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பங்குச்சந்தைகள் ஒரு 14-15% அப்படின்ற அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு அடுத்த சில ஆண்டுகளுக்கு கொடுக்குமான்னு கேட்டால் சந்தேகம் தான்.
இந்த வாங்கும் திறன், நுகர்வு இதோடைய அளவீடுல எஃப்எம்சிஜியோடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. இந்த பட்ஜெட் அதை எப்படி பார்க்குது? நீங்க சொன்ன மாதிரி, ஏன்னா உணவு பணவீக்கம், ஃபுட் இன்ஃப்ளேஷனை குறைக்கிறதற்கும் எஃப்எம்சிஜிக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. அப்ப அதுல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, இந்த பட்ஜெட்டில் அந்த 7 லட்சத்துலேருந்து 12 லட்சம், 7 லட்சத்துக்கு அதிகமாக 12 லட்சத்துக்குள்ளார சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் இந்த பட்ஜெட் வந்து ஒரு மேஜர் பெனிஃபிட்னு சொல்லலாம். கீழ்த்தட்டு மக்களுக்குன்னு எதுவும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இந்த எஃப்எம்சிஜி அப்படிங்கிறதே வந்து கீழ்த்தட்டு மக்கள் தான் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து அந்த எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட பங்குச்சந்தைகள் வந்து எஃப்எம்சி ஸ்டாக்ஸ்லாம் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஒரு பெரிய ஏற்றம்லாம் எதுவும் இல்லை. ஸோ ஒட்டு மொத்தமாக ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள், அதாவது வேலைவாய்ப்பின்மை, இன்ஃப்ளேஷன், மந்தமான இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இது, ஸோ இது எல்லாமே வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு அது இல்லாமல் வந்து ஏற்கனவே வந்து இப்போது நேற்று இரவே வந்து ட்ரம்ப் வந்து கனடா, மெக்சிகோ, சைனாவுக்கு அகேன்ஸ்டாக வந்து டேரிஃப்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அந்த பயம் வேற நமக்கு இருக்கும். ஸோ இந்தியா மேலே ஏதாவது வந்து அவங்க டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, இதனால் நம்ம ஏற்றுமதி பாதிக்குமா? ஸோ அதுக்கு வந்து எந்த வந்து ஒரு கான்கிரீட்டான ஒரு எந்த மெஷர்ஸும் இல்லை கண்டிப்பாக.
பேசுவோம்.